அடுத்த நிகழ்வாக நூல் நயவுரை நவில வந்திருக்கும் மாநில பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை ஆளுநர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவரை பற்றி சில கருத்துக்கள். ஆர்ப்பரித்து நம்மை நோக்கி வருகின்ற தீங்குகளை எல்லாம் தமிழ் மொழி எனும் ஆயுதத்தால் வாய்மொழி கொண்டு பொசுக்கி தள்ளுகிற பேராண்மை. நம் இனத்தின் விழாக்கள் அனைத்திலும் பங்கு கொண்டு உண்மை வரலாறுகளை உரக்க ஒலித்துச் சொல்லும் வானம்பாடி. அதர்மம் தலைதூக்கும் பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டிட பொங்கி எழும் ஆற்றல்களை ஒழுங்கிருக்கின்ற சண்ட மாருதம். தொலைக்காட்சி, சமூக ஊடகமோ, சொற்பொழிவோ, பட்டிமன்ற விவாதமோ அரங்கத்தையே தன் நிதான பேச்சால் யோசிக்க வைக்கும் பேராசிரியர் அவர்களே வருக, நூல் நய உரை தருக தருக.
இவர்
ஆதீனத்தால் சண்ட மாருதம் என பட்டம் வழங்கிய திரு ராம ஸ்ரீனிவாசன் பேராசிரியர் அவர்களுக்கு மாநில சங்க நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்டோர் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசை வழங்குகிறார்கள். நன்றி.
அவன் என்ன போட்டானா? காசு போட்டானா அந்த ப்ரெஸ் கிளப்பில் போட்டான்றான்.
அரசியலிலே எதிரும் புதிருமாக பேசிக் கொள்பவர்களை எல்லாம் ஒரே மேடையிலே அமர வைத்து அவர்கள் சிரித்த முகத்துடன் சமூகத்தின் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது ரெட்டியார்களால் தான் முடியும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆ, ஆள்.
அநேகமாக நானும் அண்ணன் திருச்சி வேலுசாமி அவர்களும் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் எந்த ஒரு அரசியல் கருத்திலும் ஒத்து போனதாக எனக்கு நினைவே இல்லை. ஆனால் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நாங்கள் எல்லோருமே எல்லோருடைய கருத்துக்களிலும் ஒத்து போகிறவர்களாக இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறோம். அது ஒரு எட்டு மணி வரைக்கும் தான். அதற்கப்புறம் மறுபடியும் எங்களுக்குள் யுத்தம் ஆரம்பிக்கும் என்று நினைக்கிறேன். இதை ஓரணியில் ரெட்டியார்கள்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான். வேலுசாமி என்ன சொன்னாரு, கையின்னு சொல்றேன், அதனால தம்பி ஸ்ரீனிவாசன் கோச்சுக்குவாரு அப்படின்னு சொல்லி ஒரு உள்குத்து குத்துனாரு. ஆனா அண்ணனுக்கே தெரியாம கையின்னு சொல்வதற்கு முன்னாலேயே ஸ்ரீராமனை பற்றி சொல்லும் போது அந்தளர்ந்த தாமரை போல என்று சொல்லிதான் அவர் ஆரம்பிச்சிருக்கார். அதனால திருச்சி வேலுசாமி என்ன வாயிலிருந்து கூட தாமரை தான் வருகிறது, கை தாமதமாகத்தான் வருகிறது.
அண்ணனுக்கு ரொம்ப வேர்த்து போச்சு. கூட்டணியில சொல்லி ஒரு ஏசி போட்டு தர சொல்லலான்னு பாக்குறேன் நான். அது சமீபத்துல இந்த காமராஜர் ஏசி இந்த விஷயம் வந்தது, தமிழகமே கொதிச்சு போச்சுங்க. காமராஜர் மீது மரியாதையும் அன்பும் உள்ள அத்துணை பேரும் கட்சி சார்பற்று கொதித்து போனார்கள். அதில் அதிகமாக கொதித்து போனவர் நம்ம வேலுசாமி அண்ணன். அதனால் அவருக்கும் நமது பாராட்டுக்கள். மேடையில நீதி அரசர் அமர்ந்திருக்கிறார், அவருக்கும் நமது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த மாதிரி மேடைக்கு ஒரு நீதியரசர் வருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நிச்சயமாக நாம் அவரை பெரிய பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்க வேண்டிய ஒரு சமூக பெரியவர் ஐயா வரதன் அவர்கள் இருக்கிறாரு. இந்த சமூகத்தை வழிநடத்த பத்திரிகையிலே தான் தலைவர்னு போடுறதுக்கு தலைமையில் ஆள் இல்லையே தவிர சமூகத்தை வழிநடத்துகிற நல்ல தலைமையாக ஐயா ஜெயராமன் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நமது பாராட்டுக்கள். விளாத்திகுளத்தை சார்ந்த அண்ணன் செல்வகுமார் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார். வசந்த பவன் ரவி இங்கே இருக்கிறார். சமூக பெரியவர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. எனக்கு முன்னால் இருக்கிற சகோதர சகோதரி அனைவருக்கும் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறேன்.